கோயம்புத்தூரில் ஒரு சென்ட் நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தர்றாங்க. அதுவும் டிடிசிபி அப்ரூவலோட கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுக்குள்ள. எங்கேன்னு சொல்கிற வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கோயம்புத்தூர் டு சத்தி என்ஹெச் ரோட்டில் கரியம்பாளையம் ஜங்ஷன்ல இருந்து காரமடை போகிற மெயின் ரோட்டில் பெரிய புத்தூருங்கிற ஊரில் விருக்ஷம்ங்கிற பேரில் அஞ்சரை ஏக்கர்ஸில் D T C P approved gated community project அமைச்சு சைட் சேல்ஸ் பண்ணுறாங்க. இதில் மினிமம் ஒன்றரை சென்ட்ல இருந்தே சைட்ஸ் இருக்குது. இது புது லேஅவுட்டுங்கிறதுனால ப்ரீமியம் சைட்ஸான east facing, north facing, north east corner site எல்லா சைட்ஸுமே இருக்குது. நமக்கு எந்த டைரக்ஷனில் என்ன சைஸில் சைட் வேணுமோ நாம ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். இந்த ப்ராஜெக்ட்டில் சைட்டை வேணும்னாலும் வாங்கிக்கலாம், வீடு கேட்டாலும் இவங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. ஒரு சென்ட் லேண்டோட ப்ரைஸ் நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம். வீடு கேட்டிங்கன்னா இவங்களே கன்ஸ்ட்ரக்ட்டும் பண்ணி தராங்க. ஒன் பிஹெச்கே ஹவுஸோட starting price twenty lakhs, two B H K ஹவுஸோட starting price thirty three lakhs. Site வாங்குறதுக்கு வீடு கட்டுறதுக்கு ரெண்டுக்குமே இவங்களே பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி தராங்க. நம்ம கையில் minimum five lakh down payment இருந்தால் போதும், நாம இந்த லே அவுட்டில் சைட்டு வாங்கிக்கலாம். அது போக வீடு வேணாலும் வீடு கட்டிக்கலாம். ரிமைனிங் பூரா பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறாங்க. Gated community, compound wall, thirty feet tar road, solar street light, common borewell, overhead water tank, ஒவ்வொரு சைட்டுக்கு water pipe connection, E B connection, park, இந்த மாதிரி எல்லா பேசிக் அம்யூனிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. White Eagle Public School, Vidya Vikas International School, Saint Antony Matriculation School, K G Higher Secondary School, K M C H Hospital, N M Hospital, இந்த மாதிரி நிறைய schools, colleges, hospital, super market, bus stop, A T M இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. கோயம்புத்தூர் டு சத்தி என்ஹெச் ரோட்டுக்கும் கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் என்ஹெச் ரோட்டுக்கு ரெண்டுக்கு இன்பிட்வீனில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. ஸோ ரெண்டு என்ஹெச் ரோட்டையும் நம்ம ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். ரோட் கனெக்டிவிட்டியும் ரொம்ப நல்லா இருக்குது. சிட்டிக்கு பக்கத்தில் கம்மி பட்ஜெட்டில் டிடிசிபி அப்ரூவ்டு சைட் வீடு கட்டுறதுக்கோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகோ தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். ஃபோன் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன்.